Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கான பாசுரமும் விளக்கமும் பார்த்துடலாங்களா? நெய்க்குடத்தை பற்றி ஏறும் எறும்புகள் போல் நிறந்து எங்கும் கை கொண்டு நிற்கின்ற நோய்கால் காலம் பெற உய்ய போமின் மெய் கொண்டு வந்து புகுந்து வேத பிரானார் கிடந்தார் பை கொண்ட பாம்பனையோடும் பண்டன்று பட்டினம் காப்பே. அதாவது நோய்களுக்கு ஒரு எச்சரிக்கை இந்த பாசுரம். அப்படிதான் ஆழ்வார் நமக்கு சொல்கிறார். என்னென்னா, நெய் வைத்துள்ள குடத்தில் எப்படி எறும்புகள் ஏறுமோ அப்படி உடம்பாகிய குடத்தில் எல்லா இடத்திலும் பரவி நிற்கும் நோய்களே சீக்கிரமே விட்டு விலகி பிழைத்து போங்கள். ஏனென்றால் வேதத்திற்கு அதிபதியான எம்பெருமான் படங்களுடன் கூடிய பாம்பின் படுக்கையோடு கூட உடம்பில் புகுந்து விருப்பத்தோடு படுத்திருக்கிறார். இது பழைய உடம்பு இல்லை. இந்த சரீர ஆத்மா என்கிற பட்டினம் இப்பொழுது எம்பெருமானால் காக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நமது திருமேனியில் எம்பெருமான் புகுந்து இருதய கமலத்தில் நிலையாக கோயில் கொண்டுள்ளதால் நெடுங்காலம் செய்த பாபங்களினால் ஏற்பட்ட நோய்களுக்கு தமது உடம்பில் தங்குவதற்கு இனி இடமில்லை என்பதை ரொம்ப அழகாக பெரியாழ்வார் வர்ணிக்கிறார். அதாவது நம்மளுடைய உடலில் ஏகப்பட்ட நோய்கள் இருக்கும் இருக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பற்றின் காரணமாக நாம் நிறைய ஆசைகள், நிறைய தவறுகள், நிறைய விருப்பு வெறுப்புகள் இதுக்கெல்லாம் இடம் கொடுத்து அதனால் ஏற்படக்கூடிய வினைகளின் காரணமாக நம்ம உடல்லையும் மனசுலையும் நோய் அப்படிங்கிறத நாம் வர வச்சுக்கிறோம். ஒன்று கிடச்சிதுன்னா, உதாரணத்துக்கு நமக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும், காரம் நிறைய பிடிக்கும்னா அதை சாப்பிடும்போது இனிப்பு காரணமாக நம்மளுக்கு ஒரு நோய் வரலாம். காரம் அதிகமாக சாப்பிடும்போது அதற்குரிய ஒரு நோய் வரும். ஒரு சில பொருட்கள் நமக்கு கிடைக்காத போது அது மன வேதனையை தருது. அதனால் மனசுக்கு நமக்கு இது கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு கவலை, அது நோயாகவே மாறிடுது. இப்படி இந்த உலகப்பற்றின் காரணமாக உடல்லையும் மனசுலையும் நிறைய நோய்கள் அப்படின்றத நாம் வளர்த்து வச்சுருக்கோம் இத்தனை வருஷங்களாக. ஆனால் நாம் பகவானை சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் உலகப்பற்றுகள் எதுவுமே பெருசில்லை பகவானினுடைய திருவடிக்கு முன்னாடி. அதாவது பகவானினுடைய திருவடிக்கு முன்னாடி எதுவுமே பெருசில்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா பகவான் நம்ம உடம்புக்குள்ளே வந்துடுவார்.
ஒவ்வொரு அணுக்களிலும் பகவான் கலந்துருவார். பகவான் நம்ம உடலில் கலந்துட்ட பிறகு அங்கே நோய்களுக்கு வழியே கிடையாது. நோய்களுக்கு அங்கே இடமே இல்லை. எல்லா நோய்களும் பகவானுக்கு பயந்து வெளியில் போயிடும். அதனால் என்னுடைய மனசில், என்னுடைய ஆத்மாவில் பகவான் வந்து அமரப்போகிறார். பகவான் வந்துட்டார்னா என்னுடைய உடலில் நோய்களுக்கு இடமே இல்லை அப்படின்னு நம்ம மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள், உடம்புல இருக்கக்கூடிய இந்த நோய்களுக்கெல்லாம் நாம் தரக்கூடிய எச்சரிக்கையாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. நாம் நோயை எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை உலகப்பற்றுகளை நாம் எதிர்த்து போராடணும், உலகப்பற்றுகள்லேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த பாசுரத்தை தினம்தோறும் அஞ்சு முறை நாம் கேட்டாலோ சொன்னாலோ நல்ல பலன் கிடைக்கும். இந்த பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் வேறு ஒரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.